காலபுஷன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கர பகவானை அதிபதியாக கொண்டு மகிழ்ச்சிகளையும் தன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பான செயல்பாடுகளையும் தனக்கு மட்டும் இல்லாமல் பிறருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்படும் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மறக்க முடியாத செயல்பாடுகள் என்ன நடக்கப் போகிறது உண்மையாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்களுக்கான வருடமாக இருக்குமா நாங்கள் கொஞ்சமாச்சும் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சம்பாரிச்சிடுவோமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நம்மளுடைய நேர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் போகுது நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உறுதியாக நீங்கள் சந்திக்க போகிறீங்க அதற்கு முன்னாடி நம்மளுடைய பாணியில் கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு எண்டு வரையும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் சில கஷ்டத்தை ச சந்திச்சிருப்பீங்க மறக்க முடியாத நிகழ்வுகள் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் அதுக்கு பிறகு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் கருத்துக்கள் சொல்லும் போது எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஆமாம் நம்ம எடுத்த பலன்கள் கரெக்டு தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம் ஸோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாற்றங்கள் முன்னேற்றங்களை நம்ம பார்க்கலாம் இந்த ரெண்டு ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போராடின போராட்டத்தை சொல்லவே முடியாது எங்கே போனாலும் நீங்கள் நினைச்ச செயல்பாடுகளுக்கு ஆப்போசிட்டாக நிறையா நடந்திருக்கும் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மே ஜூனுக்கு தான் கொஞ்சமாக பரவாயில்லங்கிற சூழ்நிலை வந்துச்சு அதுனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க நீங்கள் யாரு உங்களோட திறமை என்னென்னு புரிஞ்சுக்கிறாமே உங்களை நிறையவே டிஸ்கரேஜ் பண்ணியிருப்பாங்க ஆனால் அவ்வளோ டிஸ்கரேஜ் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணீங்க அதை பற்றி வருத்தப்படலை மனசளவில் வருத்தம் தான் வெளியே புன்னகையே தான் காட்டியிருப்பீங்க சிரிச்சுக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க பூங்கடா நடக்கட்டும் அப்படின்னு அதை சிரிச்சுக்கிட்டே தான் கடந்து வந்திருப்பீங்க அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு ம மன அழுத்தம் இருந்திருக்கும் அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாமே இன்னொருத்த சம்பாரிச்சிட்டு போயிடுவான் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா பத்து லட்சமாக எதிர்பார்த்து செஞ்ச விஷயங்கள் எல்லாமே வெறும் ஆயிரம் ரெண்டாயிரமாக வந்திருக்கும் ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை வாங்கி நீங்கள் உங்களுடைய பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடியே இங்கிட்டு விரே செலவாக ஒரு செலவு வந்திருக்கும் அப்போ எல்லாமே தாக்கம்தான் நிம்மதியாக தூக்கமே இல்லை தாக்கம் ஒரு பக்கம் தூக்கமும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலைலாம் நீங்கள் கோச்சார கிரகங்கள் ரீதியாக சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குது பொருளாதாரத்துலேயும் தடை வீட்டுக்கு போனால் நிம்மதியாக தூக்கம் இல்லை புரிஞ்சுக்கிட்ட உண்மையான அன்புகளும் புரியவில்லை இதுதான் மிகப்பெரிய உங்களுக்கு எதிர்பார்ப்பு அந்த எதிர்பார்ப்பு வந்து தாக்கமாக இருந்தோன்னே நீங்கள் சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுருப்பீங்க இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்குன்னு ஒரு குணம் இருக்கும் கரெக்டாக இருந்தால் ஏற்றுக்கிருவீங்க கரெக்டாக இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அந்த முள் எப்படி சமதரமாக சம விஷயமா வெயிட் இங்கிட்டு வச்சா இங்கிட்டு இங்கே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த முள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக காட்டும் இல்லைனா இந்த பக்கம் இறங்கும் இந்த பக்கம் இறங்கும் ஆனால் நீங்கள் முள் வந்து எந்த பக்கம் பிறக்க மாட்டிங்க அதே போல் அவங்க கூட இருக்கவங்க ஒரு பக்கம் கெட்டது பண்ணுவாங்க இன்னொரு பக்கம் சில பேர் பல பிரச்சனையும் கொடுத்துருக்கலாம் ஆனால் அதெல்லாம் இல்லைப்பா நான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் என்னை மாற்றிக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம நீங்கள் செயல்பட்டிருப்பீங்க அப்படி செயல்பட்டவங்களுக்கு தான் அந்த பாதிப்பாக வந்திருக்கும் எதை பற்றியும் வருத்தப்படாமல் எவன் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி இருந்தவங்க கண்டிப்பாக அவ்வளோ பாதிப்பை அனு அனுபவிச்சிருக்க மாட்டாங்க நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் கடமைப்பட்டு பல சுமைகள் வந்தாலும் பல பிரச்சனை வந்தாலும் நான் என் நிலையை மாற்றிக்கிற மாட்டேன்னு சொன்ன அத்தனை பேருக்குமே நம்ம சொன்ன விஷயம் நிம்மதியான தூக்கமாக இருந்திருக்காது பொருளாதார ரீதியான தடைகளும் கட்டாயமாக இருந்திருக்கும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்திலையும் எதிர்பார்த்த லாபம் நாளும் பல வாங்கி வச்சுட்டு வர வேண்டிய சூழ்நிலைகளும் இருந்திருக்கும் என்பது கோச்சார கிரகங்கள் கொடுத்த தாக்கம் ஸோ இந்த தாக்கத்திலிருந்து எப்பொழுது விடுபட முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கப் போகின்றன சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு செல்கிறார் இப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு செல்வது நல்லதாக கெட்டதா இந்த கேள்வி வரும்ல அப்போ கெட்டவன் கிட்டிலும் கிட்டிலும் ராஜயோகம் சொல்கிற மாதிரி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனிபவம் போகிறது ரொம்ப நல்ல விஷயம் அஞ்சில் தான் சனிபோவம் உட்காரக்கூடாதுங்க அஞ்சில் பகவான் உட்காந்தா தான் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி இருந்திருக்காது இதை சொல்ல விட்டுட்டேன் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி இருந்திருக்காது அதே போல் குழந்தைக்கு பிறக்கறதே தடை இருந்திருக்கும் குழந்தை பிறக்கறதே தடைகள் இருந்திருக்கும் குழந்தை குழந்தை குழந்தைன்னு சொல்லி இந்த வருஷம் கிடைச்சிருமா இந்த மாதம் கிடைச்சிருமான்லாம் நீங்க எதிர்பார்ப்புகள் நிறைய வச்சிருக்கலாம் அந்த தடைகள்லாம் விலக போகுது ஓகேவா ஸோ நான் சொன்ன மாதிரி கடந்த காலங்கள்ல உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா இன்னுமே நம்ம சொல்ல எதிர்கால விஷயங்களும் உறுதியா நடக்கும் என்பது கிரகங்களுடைய செயல்பாடு ஸோ உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமா கொடுங்க ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மையை கொடுக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குழந்த பாக்கியம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது நம்மளுடைய துலாம் ராசி நேர்களில் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது எப்படிங்க ஆண் குழந்தை சொல்கிறீங்க ராகுபகான் அஞ்சாம் இடத்துக்கு வராரு அஞ்சு அஞ்சில் ராகு உட்காந்தா புத்திர தோஷம்னு சொல்கிறாங்க கேது உட்காந்தாலும் புத்திர தோஷம்னு சொல்கிறாங்க நீங்கள் அஞ்சில் ராகு உட்காந்தா நீங்கள் ஆண் குழந்தை சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கட்டாயமாக எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகு பகவான் ஐந்தில் அமர்ந்து விட்டால் ஆண் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு குழந்தை தடை கிடையாது குழந்தை பிறக்காமல் இருக்காது குழந்தை பிறக்கும் ஒன்று ஆண் குழந்தையாவே பிறக்கும் சரியா அஞ்சில் கேது உட்கார்ந்தான் பெண் குழந்தைன்னு சொல்லணும் அப்போ இலாமராசினியர்களுக்கு ஆண் குழ ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது குழந்தை பாக்கியம் உறுதியாக உங்களுக்கு இந்த வட்டம் உண்டு பிரபலங்கள் மூலமாக நீங்கள் அதிகமாக மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்களுக்கு திடீர்னு ஒரு ஊர் ட்ராவல் பண்ணலாம் அல்லது எங்கேயாவது போகலாம் அங்கே ஒரு புதிய ஆக்டரை சந்திக்கலாம் அல்லது யூடியூப் பிரபலங்களை சந்திக்கலாம் அல்லது உங்கள் ஊர்லேயே மிகப்பெரிய பிரபலமாக கதப்படுகின்ற எம்எல்ஏ எம்பி ஸோ யாரையோ ஒருத்தவங்களை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அந்த சந்திப்பு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட செயல்பாடுக்கு நீங்கள் செல்ல முடியும் சொல்ல முடியாது நீங்களே பிரபலமாகலாம் அப்படி கூட சொல்லலாம் பிரபலங்களை சந்திப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் உங்களுடைய திறமையை நீங்கள் பிரபலப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கான ஒரு மேடை கிடைக்கும் அந்த இடத்துல உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்கள் நிலைநாட்டுவீங்க அப்போ உங்களையே பிரபலமாக தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்போ பிக் பாக்ஸ் போனால் நான் டெவலப் ஆயிரும் அப்படிம்பாங்கல்ல ஸோ அதே மாதிரி நீங்கள் எந்த பாக்ஸ் போனாலும் சரி எந்த பாஸ் கூட சேர்ந்தாலும் சரி உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளிக்காட்டுவீங்க அதில் எந்த மாற்றம் கிடையாது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பிரபலம் துணை கிடைக்கும் பிரபலமாகக்கான வாய்ப்பும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாகுது உங்களுடைய அப்பா வழி சொத்துல உள்ள பிரச்சனை விலக உங்களுக்கு பூர்வீக சொத்து உறுதியாக கிடைக்கும் அப்பா சொத்துல வந்து தாத்தாவோட பங்காளிகள்லாம் நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காங்க என்னுடைய உடன்பிறப்புக்கும் சில பிரச்சனை உண்டு பண்றாங்க ஸோ சொத்து கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா கட்டாயமா கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கான சரியான முறையில ஒரு தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதுவும் சரியான தொகையாதான் கிடைக்கும் ஏமாற்று வேலை அங்கே இருக்காது முன்னாடி கிடைச்சா கூட ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லுவீங்க ஸோ இந்த காலகட்டங்களில் ஏமாற்று வேலை உறுதியாக இருக்காது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசி என்பர்களுக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்படுற நம்முடைய துலாம் ராசி என்பர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு புதிய வேலைகளில் ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு அதிகமாக அதிகமான சம்பளம் கிடைக்கும் இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பளம் வாங்குறீங்கன்னா அதைவிட இரண்டு மடங்கு உங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பாங்க ஸோ அதில் வந்து பொருளாதார தடையும் விலகப்போகுது அதே போல் ஆன்மீக பயணங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு ஏன்னா ராகு உங்களுக்கு அஞ்சில் உட்கார போகிறாரு இந்த மே மாதத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அஞ்சில் ராகு வராரு அப்போ அஞ்சில் ராகு வந்தால் கேது எங்கே உட்காருவார் அந்த அஞ்சாம் இடத்துலேருந்து ஏழாம் இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் பதினொன்றில் கேது உட்கார்ந்தாலும் ஆன்மீக பயணத்தை உறுதியாக மேற்கொள்வீங்க எங்கேயாவது காசி அல்லது திருப்பதி இப்படி பெரிய ராமேஸ்வரம் இப்படி பெரிய ஸ்தலங்கள் இப்படி பெரிய ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் போகிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்க ஆனால் போக முடியலன்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய அன்பு துலாம் ராசிரியர்கள் உறுதியாக புண்ணிய யாத்திரைகள் அதே போல் ஆன்மீக பயணங்கள்லாம் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் வாக்கிங் அதிகமாக ஃபாலோ பண்ணுங்க இந்த வருஷம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வண்டியிலேயே போனேன் கார்லயே போனேன் அப்படின்னு இல்லாம கொஞ்சம் நடந்து போவதை பழகிக்கங்க நீங்க நடந்து போகிறத வந்து கட்டாயமா மே மாசத்துக்கு மேலே நீங்க பழகினீங்கன்னா நீங்க நடந்து போக நடந்து போக சில இடங்களுக்காச்சும் ஒரு நாளைக்கு குறைஞ்ச இத்தனை ஸ்டெப்பு நடக்கணும்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா அந்த ஸ்டெப்பாச்சும் உறுதியாக நடங்க எந்த அளவுக்கு நீங்க நடக்கிறீங்களோ அளவுக்கு சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான பாதம் அப்படின்னு குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை வந்து சனிமகன் தன்னுடைய பார்வை மூலமாக பார்ப்பாரு ஸோ அப்படி பார்க்கறதுனால நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லது பாத யாத்திரைகள் மேற்கொள்றதுலாம் ரொம்ப நல்லது பாத யாத்திரை மேற்கொண்டீங்கன்னா எல்லாம் நீங்கிருந்து சொல்லுவாங்க இந்த காலகட்டங்களில் சனி பார்வை கேது நகர்வு இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில உருவாக்கும் ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக தூக்கம் இருக்கும் ஆனால் நீங்கள் வேகமாக தூங்க பழகணும் இப்போ ஏன்னா தூக்கம் இல்லாமல் இல்லாமல் அப்படியே டயத்தை கொஞ்சம் எக்ஸ்டென்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி போனீங்களா இப்போ தூங்குறது கஷ்டப்படுவீங்க கிரகங்களுடைய நகர்வுகள் மூலமாக தூக்கம் உங்களுக்கு நல்லா வரும் நிம்மதியாக தூங்கலாம் ஆனால் அதுக்கேற்ற கொஞ்சம் உழைப்புகளையும் கொஞ்சம் ஹார்ட் கொடுங்க உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கும் கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் புதிய இதாக கடன் வாங்க வேண்டாம் ஓகேவா புதிய கடன் வாங்கக்கூடிய முயற்சிகள் எடுப்பதாக இருந்தால் முற்றிலும் தவிர்த்துருங்க உக்காந்த உண்டம் உங்களுடைய அபிலாஷைகளை தூண்டுவாங்க கிரகங்கள் ஸோ போது அதை வாங்கி இதை பண்ணிடலாம் இதை வாங்கி அதை பண்ணிடலாம் சொல்லி கடன் வாங்காமல் அவங்களால் என்ன பண்ண முடியுமோ கட்டாயமாக நம்மளுடைய துலாம் ராசினியர்கள் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு உறுதியாக மிகப்பெரிய தாக்கமும் கிடையாது மிகப்பெரிய பிரச்சனையும் கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான வருடம் சொல்லி நீங்களே சொல்லக்கூடிய வாய்ப்பாக கிரகங்களுடைய செயல்பாடு இருக்கப் போகிறது